கடந்த வாரம் தமிழகத்தையே உலுக்கிய சம்பவம். கோவை அடுத்த பன்னிமடை பகுதியை சேர்ந்த ஏழு வயது நிரம்பிய சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி படுகொலை செய்த சந்தோஷ்குமார் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். காவல்துறையினர் அதன் பிறகு சந்தோஷ்குமாரை நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சந்தோஷ்குமாரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டான் சந்தோஷ்குமார். இந்நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு சந்தோஷ்குமாரை காவல்துறையினர் அழைத்து வருவதாக தகவல் அறிந்ததும் ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்தனர். இந்நிலையில் மருத்துவ பரிசோதனை முடிந்து வெளியே வந்த சந்தோஷ்குமாரை சுற்றியிருந்த பொதுமக்கள் தாக்கத் தொடங்கியதும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானப்படுத்தி பாதுகாப்பாக சந்தோஷ்குமாரை போலீஸ் வேனில் ஏற்றி அழைத்து சென்றனர். இதனால் கோவை மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
பச்சை குழந்தை கற்பழிச்சிருக்காங்க சார். அவரை விடலாமா சார்? பச்சை குழந்தை கற்பழிச்சிருக்காங்க சார். ஒரு பச்சை குழந்தை நரம்பு சார். என்ன சார் பண்றது? ஒரு பச்சை குழந்தை நரம்பு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
திருட்டு போய் திருட்டு தேவடியாம்மா நான் உன்னை
பச்சை குழந்தை கற்பழிச்சிருக்காங்க சார். அவரை விடலாமா சார்? பச்சை குழந்தை கற்பழிச்சிருக்காங்க. என்ன மேல பச்சை குழந்தை கற்பழிச்சிருக்காங்க.